வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்கான திகதிகள் அறிவிப்பு. பிரித்தானியா விதித்துள்ள தடை அரசியலுக்கான நாடகம் சாடும் கருணா. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்துக்கு விளக்கமறியல். சட்டவிரோத மீன்பிடிகள் தடுத்து கடல் வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அதிரடி. செங்கடலில் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பல் 6 பேர் பலி.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேகமான பாராளுமன்ற உறுப்பினரிடம் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அவரை கைது செய்திருந்தது. பின்னர் கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் அவர் ஆயர்படுத்தப்பட்டார். இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிவான் சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்கட் பிணையிலும் தலா 5 பில்லியன் பெறுமதியான 2 சரீர பிணையிலும் செல்வதற்கு அனுமதி வழங்கினார். சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதிவான் அவர் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். எனினும் மற்றொரு குற்றச்சாட்டுக்காக அவரை ஏப்ரல் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இன்று பிற்பகல் 2:30 நாளை மாலை 6 மணி வரை அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் சங்கம் குறிப்பிட்ட சில இடங்களில் போராட்டம் நடத்த நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் 2:30 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டீசன் வீதி, டீஜன் தெரு மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுர்க்கம் ஆகியவற்றில் சுற்றியுள்ள நெடுஞ்சாலைகள் மற்றும் நடைபாதைகளை தடுத்து சுகாதார அமைச்சருக்கு முன்னாள் சுகாதார அமைச்சருக்கு எதிராக போராட்டம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உட்பட 4 பேர் மீது பிரித்தானிய அரசாங்கம் விதித்த தடைகளை இலங்கை தமிழரசுக் கட்சி பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம். ஏ. சுமந்திரன் வரவேற்றுள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ ஸ்தலத்தில் வெளியிட்டுள்ள பதவியிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இன்று இங்கிலாந்து விதித்துள்ள தடைகளை வரவேற்பதாகவும் இதில் முன்னாள் இராணுவ தளபதிகள் மற்றும் விடுதலை புலிகளின் இராணுவ தளபதிகள் ஆகியோர் அடங்குவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமைகள் மீறல்களுக்கு பொறுப்பான 4 நபர்கள் மீது தடைகளை விதித்துள்ளதாக இங்கிலாந்து அரசு மார்ச் 24 அன்று அறிவித்துள்ளது.
கொழும்பில் உள்ள வெலிக்கடை மற்றும் மெகசின் சிறைச்சாலைகளில் தற்போதைய நிலைமைகளை ஆராய்வதற்காக கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இன்று காலை பங்கேற்றுள்ளார். கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து சிறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடலின் போது சிறைச்சாலைகளின் கைதிகளின் கூட்ட நெரிசலை குறைத்தல், சிறை அதிகாரிகளின் பாதுகாப்பு மற்றும் கைதிகள் மற்றும் அதிகாரிகளின் நலன் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் கைதிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அவர்களின் மறுவாழ்வு முயற்சிகள் குறித்தும் இதன்போது விவாதிக்கப்பட்டுள்ளது. சிறை அதிகாரிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சர் கூறியுள்ளார். களுத்துறை, காலி, பூசா மற்றும் மாத்தறை சிறைச்சாலைகளில் பணிபுரியும் அதிகாரிகளின் உயிருக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவர்கள் தங்கள் கடமைகளை செய்யும் போது எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனைகளை அனுபவிக்கும் கைதிகளின் நன்னடத்தை, அவர்களின் தண்டனையை அனுபவித்த காலம் மற்றும் அவர்களின் மறுவாழ்வு காலம் ஆகியவற்றை ஆராய்ந்து தற்போதைய சட்ட முறைக்கு ஏற்ப அமைச்சுக்கள் மட்டத்தில் தண்டனை குறைப்பதற்காக 4 ஆண்டு மறுவாழ்வு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கைதிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ள தச்சு வேலை, பேக்கரி, தையல், புத்தக பிணைப்பு மற்றும் துணிகளை சுத்தம் செய்தல் உள்ளிட்ட தொழில்களையும் அமைச்சர் பார்வையிட்டுள்ளார். கிளிநொச்சி ஏனையின் வீதிகளில் காட்டாக்காளி மாடுகளால் பயணிகள் மற்றும் வாகன சாரதிகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக விசனம் தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 பிரதேச சபை உட்பட ஏனையின் வீதி, பரந்தன் பூநகரி வீதி, மன்னார் பூநகரி ஊடாக யாழ்ப்பாண வீதி மற்றும் பரந்தன் முல்லைத்தீவு வீதி ஆகிய வீதிகளில் கட்டக்காளி மாடுகள் கூட்டம் கூட்டமாக வீதியின் நடுவே திரிந்து நிற்பதால் வாகன நெரிசல் ஏற்படுத்துவதோடு அடிக்கடி விபத்து சம்பவங்களும் இடம்பெறுவதாகவும் பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். கட்டாக்காளி மாடுகள் தொல்லைகளை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் போலீஸ் இணைந்து கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுவித்துள்ளனர். பிரித்தானிய அரசாங்கத்தால் சமீபத்தில் தடை விதிக்கப்பட்டவர்களான முன்னாள் கடற்படை தளபதி கடற்படை அட்மிரல் வசந்த கரன்னாகொட அந்த தடைகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடைகளானது நீதி பற்றியவை அல்ல என்றும் சர்வதேச அரசியல் சூழ்ச்சியின் நேரடி விளைவு என முன்னாள் கடற்படை தளபதி தெரிவித்துள்ளார். இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் விடுதலை புலிகளின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் அல்லது கருணா அம்மான் ஆகியோர் மீது பிரித்தானிய அரசு சமீபத்தில் தடை விதித்ததை தொடர்ந்து மேற்படி கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. அத்துடன் இந்த தடைகள் எந்தவொரு வெளிப்படையான விசாரணை அல்லது சட்ட நடவடிக்கையின் அடிப்படையில் இல்லை எனவும் முன்னாள் கடற்படை தளபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இலங்கையின் இராணுவ வெற்றியின் முக்கிய பங்கு வகித்தவர்களை குறிவைத்து சர்வதேச அழுத்தத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை பயன்படுத்த இந்த தடை பிரதிபலிப்பதாகவும் முன்னாள் கடற்படை தளபதி கூறியுள்ளார். இப்போது கட்டுப்பாடுகளை விதிக்கும் இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் இலங்கை பயங்கரவாதிகளால் முற்றுகையிடப்பட்ட போது எதுவும் செய்யவில்லை என்பதனையும் முன்னாள் கடற்படை தளபதி வலியுறுத்தியுள்ளார்.
சட்டவிரோத மீன்பிடியை தடுத்து கடல் வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மீன்பிடி திணைக்களத்துக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் ஆற்றை ஆழப்படுத்துதல், கலப்பு இறக்குத்துறை அமைத்தல், புதிய தொழில்நுட்பத்தினூடாக கூடிய அளவிலான மீன்பிடி வசதிகளை ஏற்படுத்துதல், சட்டவிரோத மீன்பிடி வலைகளை தடுத்தல் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு ஏப்ரல் 22, 23 மற்றும் 24 ஆகிய திகதிகளில் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட நாட்களில் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய முடியாதவர்கள் ஏப்ரல் 28 மற்றும் 29 திகதிகளில் வாக்களிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. செங்கடலில் சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளார்கள். விபத்தில் 9 பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கப்பலில் சுற்றுலா பயணிகள் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹீர்காடா கடற்கரையில் உள்ள பவளப்பாறைகளை பார்வையிடுவதற்காக இவர்கள் சென்றுள்ளார்கள். இந்த விபத்தில் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த பயணிகள் நால்வரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரிட்டன் அரசாங்கம் தடை விதித்தமை ஒரு அரசியலுக்கான நாடகம் என முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கிழக்கு தமிழர்களுடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கையை தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் சாடியுள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா கிரானில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரித்தானியா விதித்துள்ள தடை ஓர் அரசியல் நாடகம் எனவும் விநாயகமூர்த்தி முரளிதரன் கூறியுள்ளார். பிரித்தானியாவின் சிறைச்சாலையில் தாம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போதும் கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போதுதான் பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எவ்வாறான ஒரு மொக்கு அரசாங்கம் எனவும் பிரித்தானிய அரசாங்கத்தை விநாயகமூர்த்தி முரளிதரன் விமர்சித்துள்ளார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.